வணக்கம். சில தருணங்கள் வந்து நமக்கு நெகிழ்வை கொடுத்துரும், மகிழ்ச்சியை கொடுத்துரும். நெகிழ்வை கொடுக்கும் போதும் அழுவோம், கண்ணீர் வந்துடும். மகிழ்ச்சியான தருணமும் அழ வச்சிரும். ஒரு நெகிழ்ச்சியும் இல்லாமல் மகிழ்ச்சியும் இல்லாமல் ஒரு துக்கமான தருணம் கூட நமக்கு ஒரு அழுகையை கொடுத்துரும். ஆக கண்ணீருங்கிறது ஒரு பொதுவான விஷயம். அதனாலதான் கண்ணீர் வந்து துக்கத்தினுடைய அடையாளமா மட்டுமே சொல்லப்படாம ஆனந்த கண்ணீர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையாகவும் சொல்லப்படுது. என் வாழ்க்கையில நான் வரம் வாங்கிட்டு வந்திருக்கேனா அப்படின்னு சொன்னாக்க, நான் வரம் வாங்கிட்டு வந்திருக்கேன். காசு பணம்லாம் கிடக்குது ராம்ஜி, நீ நல்ல நல்ல மனுஷால சம்பாதிச்சு வச்சிருக்க, அதுதான் பெரிய விஷயம் அப்படின்னு என்னை சுத்தி இருக்கிறவங்களா இருக்கட்டும், எங்க அப்பா அம்மாவா இருக்கட்டும், நிறைய பேர் அதை சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் ஒரு சண்டி ஹோமம் பண்றோம். அந்த ஹோமத்துக்கு இன்னைக்கு எங்க அப்பா அம்மா இல்லை, என்னுடைய குருநாதர் பாலகுமாரன் சார் இல்லை, நீங்க அந்த இடத்த ஃபில் பண்ணி எனக்கு இந்த பூஜையை தலைமையேற்று நடத்தி தரணும்னு பிரபல பின்னணி பாடகர், பிரபல ஐயப்ப பாடகர், பிரபல பக்தி பாடகர் கலைமாமணி வீரமணி ராஜூ அண்ணா கிட்ட நான் சொல்லி வச்சு இருபது நாள் ஆச்சு. அதற்கு பிறகு நாள் நெருங்கிடுச்சு அப்படின்னும் போது ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவர்கிட்ட பேசி, அண்ணா இது மாதிரி நாலாம் தேதி இது மாதிரி சண்டி ஹோமம், ஆடி அமாவாசை இது மாதிரி அப்படின்னு நான் சொல்கிறேன், அவசியம் வந்துடணும் அப்படின்னு நான் நினைவூட்டுறேன், ஞாபகப்படுத்துகிறேன் அப்படிங்கிறேன். ஏன்னா உங்கள் பையன் பாலாட்ட, ஏ நம்ம வீட்டில் இது மாதிரி இருக்குது, இந்த வேலை செய்யணும் அந்த வேலை செய்யணும், நீ பக்கத்துல இருந்து பார்த்துக்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்களா? நாளைக்கு ஹோமம் இருக்குது, கிருத்தியா அவசியம் வந்துடணும் உங்கள் ஒய்ஃப்ட்ட சொல்லுவீங்களா நீங்கள்? இது என்ன நீங்கள் என்கிட்ட சொல்கிறது? யாரோ ஒரு பருத்தியார் மாதிரி சொல்கிறீங்க. நம்ம வீட்டில் நடக்கிற ஒரு ஃபங்க்ஷன்னா என்னை நீங்கள் கூப்பிட்டெல்லாம் இன்சல்ட் பண்ணக்கூடாது. என்ன நான் வரேன்ல, நான் வந்துடுவேன், அவ்வளோதான். நீங்கள் தேதியை குடிச்சாச்சு, நான் அன்னைக்கு வந்து நிற்பேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு வார்த்தையை அண்ணா சொன்னாங்க. சேலத்தில் ஒரு இசை நிகழ்ச்சி, அவங்க ஒரு ஒரு பெரிய நிறுவனத்தார் வந்து ஒப்புத்திருக்க சொல்லியிருக்காங்க. அதுக்காக அண்ணா வந்து இசை நிகழ்ச்சிக்கு போனோம். எங்கே பார்த்தாலும் சேலத்தில் போஸ்டர், வீரமணி ராஜுவோட இன்னிசை நிகழ்ச்சி, இசை நிகழ்ச்சி, பக்தி நிகழ்ச்சின்னு போஸ்டர் எங்கே பார்த்தாலும், பேனர் எங்கே பார்த்தாலும் இருக்கு. அடடா, இவர் வர சமயத்துல ஆடி மாசமாவும் இருக்கு அப்படின்னு ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு மாரியம்மன் கோவில்ல அவருக்கு ஃபோன் வருது. அண்ணா, நீங்க ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எங்க கோவில வந்து கச்சேரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி.
நான் நாலாம் தேதி அன்னைக்கு முடியாதுங்க, நான் ஃபங்க்ஷனுக்கு ஒன்று வரேன்னு ஒத்துக்கிட்டு இருக்கேன், ஒரு ஹோம பூஜைக்கு ஒன்று. இல்லைண்ணா நீங்கள் இப்படியே வந்துட்டீங்க, இதே சேலத்தில் தான் கச்சேரி, நீங்கள் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு. இல்லைங்க, கிட்டத்தட்ட அது எங்கள் குடும்ப விழா மாதிரி, அது எங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையும் நான் பார்த்தாக்கா எந்த அளவுக்கு நான் ஆனந்தப்படுவேனோ அப்படி ஒரு குடும்பம் எனக்கு அங்கே இருக்குது. அந்த குடும்பத்தில் வந்து ஒரு ஹோமம், அந்த ஹோமத்துக்கு நான் போய் முன்னாடி நின்னாதான் அவங்க சந்தோஷப்படுவாங்க, அதனால வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி கூடுதல் பணத்துக்காகத்தான் இப்படி சொல்கிறாரோ அப்படின்னு கூடுதல் பணமெல்லாம் தரேன்னு சொல்கிறாங்க. ஆனால் பணம் முக்கியம் இல்லைங்க, எனக்கு அந்த உறவும் அந்த அன்பும் அப்படிங்கிறவர் தான் முக்கியம். ராம்ஜி அப்படிங்கிறவர் தான் அவர். அவர் மேலே எனக்கு அவ்வளவு மரியாதையும் அன்பும் உண்டு. அந்த குடும்பமும் வேற, எங்கள் குடும்பம் வேறன்னு நாங்கள் நினைச்சதே கிடையாது. ஆஹ் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நான் அங்கே வர்றது தான் அங்கே சரியா இருக்கும். அதனால கச்சேரிக்கு என்னால் முடியாதுங்க, இன்னொரு நாள் சொல்லுங்க நான் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே வீரமுனி ராஜா அண்ணா வந்து இந்த ஆடி மாசத்துல கச்சேரி பண்ணினாதான் நமக்கு சந்தோஷம், நம்ம கோயிலுக்கு சந்தோஷம், நம்ம கோயில் பக்தர்களுக்கு சந்தோஷம்ட்டு ஞாயிற்றுக்கிழமை இல்லாம முதல் நாள் சனிக்கிழமையே காலையில அந்த கச்சேரிக்கு புக் பண்ணியிருக்கிறார் அண்ணா. சாயந்தரம் சரிண்ணா அப்படின்னாக்கா சனிக்கிழமை சாயந்தரம் கச்சேரி வச்சுக்கலாம் நம்ம கோயில்ல அப்படின்னு சொல்றாங்க. ஓகே அப்படின்னு சொன்னாங்க. இந்த சமயத்துல அந்த கோவில் நிர்வாகத்துக்கு, அந்த கோவில் சம்பந்தப்பட்டவங்க யார் பேசுனாங்களோ அவங்களுக்கு நான் நன்றி செலுத்துறேன். அதை விட நான் எத்தனை நன்றியை நான் தாமரை பூவா ஆக்கி நான் வீரமுனி ராஜா அண்ணாவுடைய திருப்பாதங்கள்ல சமர்ப்பணம் பண்ணாலும் அந்த அதற்கு ஈடே ஆகாது. என் மேல வச்சிருக்கிற அந்த மரியாதை இருக்குல்ல. சில பேர் நான் சக்தி விகடன் பத்திரிகையில வேலை பார்க்குறேங்கிறதுனாலயோ, விகடன் குழுமத்துல நான் வேலை பார்க்கறதுங்கிறதுனாலயோ, சக்தி விகடன்ல ராம்ஜி உதவி பொறுப்பாசிரியர் அப்படின்னு சொல்றதுனாலயோ, ஹிந்துல அவர் தாங்க ஆன்மீகத்துக்கு அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லவங்களாலேயோ, ஹிந்துல ராம்ஜி நிறைய எழுதுவாரு அப்படிங்கிறதுனாலயோ பழகிய அந்த உறவுகள், அந்த நட்பு, அந்த மனிதர்கள் எல்லாத்தையும் நான் விலக்கி வச்சுட்டேன். யார் யாரு ராம்ஜிக்காக பழகிறவன், யார் யாரு ராம்ஜி செய்யற வேலைக்காக பழகிறவன், யாரு இந்த பதவியில இருக்கிறாரு அதனால ராம்ஜி கூட ஒட்டிக்கலாம், ராம்ஜிக்கு இவங்கெல்லாம் பிரபலங்கள்லாம் பழக்கமா இருக்காங்க அதனால அவங்க கூட ஒரு போட்டோ எடுத்துக்கலாம்னு இருக்கிறவங்க எல்லாத்தையும் நான் ஆஹ் ஏதோ ஒரு போகி பண்டிகை இன்னைக்கு கடாசி விட்டுட்டேன். என் மீது மாறா காதல், அழகான வார்த்தைங்க இந்த மாறா காதல். காதல்னா என்னங்க? அன்பு. காதல்னா என்னங்க? பாசம். காதல்னா என்னங்க? சிநேகிதம். காதல்னா என்ன? நட்பு. காதல்னா என்ன? உறவு. காதல்னா என்ன? மரியாதை. அப்படி என் மீதும் என் குடும்பத்தின் மீதும் அவருக்கு வீரமணி ராஜா அண்ணா கொண்டிருக்கிற அந்த அன்புக்கும் நான் அந்த கச்சேரியவே நான் வந்து மாத்தியாச்சு. இப்ப நான் வந்து அங்கே கார்த்தால நிற்பேன், அதுவும் என் மனைவி கீதாவோட வந்து நிற்பேன், அம்மாவோட வந்து நிற்கணும்னு நான் சொன்னதை ஏற்றுக்கொண்டு அப்படி வர்றதுக்கு சொன்ன அந்த சம்பவமே ஒரு மணி நேர உரையாடலாக எங்களுக்குள்ளார இருந்தது. அந்த ஒரு மணி நேரமும் என்னுடைய ஃபோனும் அவருடைய ஃபோனும் அநேகமாக சந்தோஷத்துல குதியாட்டம் போட்டிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்படி நாங்கள் பேச ஆரம்பிச்சாலே ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் பேசுவோம். அந்த வீரமணி ராஜு அண்ணாவிற்கு அந்த குடும்பத்தாருக்கு நாங்கள் எங்களுடைய குடும்பத்தில் நாங்கள் என்ன கைமாறு செய்ய போகிறோம் அப்படிங்கிறது தெரியல. கடைசி வரை ஹானஸ்டாகவும் கடைசி வரை இதே அன்போடையும் இதே பணிவிடையோடையும் சுஷ்ரூஷையோடையும் அவருக்கு நான் இருக்கிறது தான் இந்த ஜென்மத்தில் நான் வாங்கி வந்திருக்கிற, நான் கொண்டு வந்திருக்கிற வரங்களில் ஒன்று, நான் பெற்றிருக்கிற கடன்களில் ஒன்று. ஆஹ் வீரமணி ராஜு அண்ணாவுக்கு நமஸ்காரம். வீரமணி ராஜு அண்ணாவை போல எனக்கு அப்படி அன்பு காட்டி கொண்டிருக்கிற, எனக்கு குருவாக திகழ்கிற முனீஸ்வர சாஸ்திரிகள் அண்ணாவை நான் இந்த இடத்துல சொல்லி ஆகணும். அவருடைய கைடன்ஸ், அவருடைய வழிகாட்டுதல், அவர் தருகிற வீடியோக்கள், அவர் தருகிற சத் விஷயங்கள்னு எனக்கு குருநாதர் பாலகுமாரன் சார் இருந்தா எனக்கு என்ன பலம் கிடைக்குமோ அந்த பலம் எனக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ அவருக்கு அதே போல நான் எப்ப கூப்பிட்டாலும் உடனே எடுக்கிறவர்கள் அப்படின்னு ஒரு லிஸ்ட் இருக்கு இல்லையா? நான் எப்ப கூப்பிட்டாலும் போனே எடுக்காதவங்கன்னு ஒரு லிஸ்ட் எல்லாம் எனக்கு கிடையாது. அப்படின்னு அப்படியா இருக்கிறவங்கள்ட்ட நான் ஃபோனே நான் டயல் பண்றதே கிடையாது. சமீப காலமாக நான் பொது பொதுவாக டயல் பண்றதே கிடையாது. வர்ற ஃபோனை அட்டன் பண்றேன் நான். ஆனா நான் எப்போது கூப்பிட்டாலும் அந்த சமயத்திலேயோ அல்லது அடுத்த ஒரு இருபது நிமிடங்களுக்குள்ளாரையோ பேசுகிற அதே அன்போடு என் மீது வைத்துக் கொண்டிருக்கிற அந்த இயக்குனர் நடிகர் சசிகுமார் சார் அவர்களுக்கும், அதே போல அலைகள் ஓய்வதில்லை, மம்பட்டியான், கொம்பேரி மூக்கன் மாதிரியான படங்களில் மிரட்டிய என் தகப்பன் ஸ்தானத்தில் நான் வைத்து கொண்டாடி கொண்டிருக்கிற தியாகராஜன் சார் அவர்களையும், அதே போல எனக்கு அப்பாவாக அண்ணாவாக ஏன் நல்ல நண்பனாக இருந்து அடிக்கடி நாங்கள் பாடல்களால் குதூகலப்பட்டு விளையாடி கொண்டிருக்கிற பி என் பரசுராமன் அப்படின்னு சொல்லப்படுகிற பி என் பி அண்ணா அப்படிங்கிற அந்த அண்ணாவுக்கும் அந்த குடும்பத்தாருக்கும் இன்னும் பற்பல மனிதர்களுக்கும் நான் நன்றியை தவிர வேற என்ன சொல்லிட முடியும்? வணக்கம்.